இந்த வீடியோ பார்க்க வந்த உங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் தேவ விருட்சங்களில் ஒன்றான பவளமல்லி மரத்தை பற்றி பார்க்கலாங்க. தேவலோகத்தில் இருக்கிற அஞ்சு புனிதமான மரத்தில் பவளமல்லி மரமும் ஒன்று அப்படின்னு புராணங்கள்லேருந்து நமக்கு தெரியுது. இந்த மலர் தெய்வீக மலராக கருதுறாங்க. பவளமல்லி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நறுமணம் மிகுந்ததாக இருக்கும். இது ஒரு ஆபரணத்தை போல தோற்றம் கொண்டது. இந்த பூவானது ராத்திரியில் பூத்துட்டு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே மண்ணில் உதிர்ந்து விடுற தன்மை கொண்டது. இதுக்கு ஒரு கதையும் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய மலர்கள், அதாவது பூஜைக்கு பயன்படுத்துகிற மலர்கள் எல்லாமே உதிர்வதற்கு முன்னாடி பறிக்கப்பட்டு அதை பூஜைக்கு பயன்படுத்துவது தான் உசிதம். ஆனால் மண்ணில் உதிர்ந்து விட்டதுக்கு அப்புறம் பூஜைக்கு பயன்படுத்துகிற ஒரு பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பவளமல்லி மலர்கள். இதுக்கு மட்டும் விதிவிலக்குங்க. இந்த பூக்கள் ராத்திரியில் தான் பூக்கும், அதிகாலையில் உதிர்ந்துரும். ஆனாலும் அதை சேகரித்து தொடுத்து இறைவனுக்கு பயன்படுத்துறது தப்பு இல்லை அப்படின்றதான் சொல்கிறாங்க. இந்த பவளமல்லி மலர் வெண்மையாக இருக்கும், காம்பு ஒரு சிவப்பு நிறத்தில், அதாவது ஒரு பவழ நிறத்தில் இருக்கும். சிவப்பு நிறம் கூட சொல்ல முடியாது, பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது காலையில் நம்ம அந்த மரத்துக்கு கீழே பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு பவளத்தினால இருக்கிற கார்பெட்டை விரிச்சா மாதிரி இருக்கும். அவ்வளவு அடர்த்தியாக கொட்டி இருக்கும் பொழுது தூரத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வெள்ளை கலரானது கீழவும் காம்பானது மேலவும் இருக்குங்க. அந்த பவளமுடைய கலரானது காலையில் பார்க்கும்போது அவ்வளவு அழகாக இருக்கும். அதை பார்க்கும்பொழுது தான் அதனுடைய ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி எட்டிருந்து பார்க்கும்பொழுது ஒரு மனசுக்கும் ஒரு நல்ல ஒரு இதம் கிடைக்கும். இந்த இலையில மூன்று தொகுப்புகள் இருக்குங்க. இதில் மும்மூர்த்திகள் உறைந்திருக்கிறதா ஒரு ஐதீகமும் இருக்குது. மத்தியில் மகாவிஷ்ணுவும், வலது பக்கத்தில் பிரம்மாவும், இடது பக்கத்தில் சிவனும் இருப்பதாக நம்பப்படுது. பவழமல்லியினுடைய வேரில் சிரஞ்சீவியான ஆஞ்சநேயர் குடியிருக்கிறதாகவும் நம்புகிறாங்க. இந்த பூவை பாரிஜாதம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்த பவழமல்லி திருமாலுக்கு உகந்தது. தேவலோகத்தில் இருந்த இந்த பாரிஜாத மலர் வேணும் அப்படின்னு சத்யபாமா ருக்மணி இருவரும் கிருஷ்ண பகவானிடம் கேட்டதாகவும், கிருஷ்ணன் பவழமல்லி மரத்தை கொண்டு வந்து சத்யபாமாவுடைய வீட்டு தோட்டத்தில் நட்டாராம். ஆனால் மரம் வளர்ந்து என்ன பண்ணுச்சுங்களா, ருக்மணி வீட்டில் பூக்களை உதிர்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால ருக்மணிக்கு கொஞ்சம் வருத்தம் உண்டாயிடுதான். நம்மள மாதிரி தான் இல்லைங்களா, நம்ம வீட்டில் மரம் வளர்ந்து அடுத்த வீட்டில் போய் பூ கொடுக்குதே அப்படின்னு சொல்லி, அதனாலேயே இதுக்கு வருத்த மரம் அப்படின்னு கூட சொல்கிறாங்களாம். இந்த பூவோட செடியிலிருந்து விழும்பொழுது ரெண்டு பகுதியாக விழுங்க. அதில் ஒவ்வொரு பாகத்துலேயும் ஒரு சின்ன விதை இருக்கும். அந்த விதையை எடுத்து நம்ம தொட்டியில் ஊன்றி வச்சா கூட புதிய செடி வளருது. இது செடி உருவாகிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. இந்த ஆயுர்வேத மருத்துவத்தில் பவளமல்லி விதைகள், இலைகள், பூக்கள் எல்லாமே மருத்துவ குணம் கொண்டதாக சொல்கிறாங்க. பூக்கள் இந்த வயிற்று வலி, மூட்டு வலி, விஷக்காய்ச்சல், தலைவலி போன்ற பலவித நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது. இதில் சிறப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த விதைகளை பவுடராக்கி சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா சரும நோய்கள் தீர்றதாகவும் சொல்கிறாங்க. பவளமல்லி விதையை பொடி செய்து அந்த எண்ணெயில் குழச்சி தலையில் தேய்ச்சிட்டு வந்தால் அந்த வழுக்கை மறைஞ்சு முடி வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலரை பற்றி புராணங்களில் ஒரு கதையாக சொல்லப்படுது. அதாவது இது ஏன் சூரியனை பார்க்காமலே கீழே விழுந்துருது அப்படின்றதுக்கு ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரிஜாதம் அப்படின்னு ஒரு இளவரசி என்ன பண்ணுறாங்க, சூரியனை பார்த்து ரொம்ப விரும்புகிறாங்க. தான் அவங்கள திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் சூரியன் அவளை ஏற்கலை. அதனால் இந்த பாரிஜாதம் இளவரசி என்ன பண்ணுறாங்கன்னா, மனம் உடைஞ்சி தீயில குதித்து இறந்துடுறாங்க. இளவரசி பாரிஜாதம் தீயில எரிஞ்சு அதிலிருந்து கிடைச்ச சாம்பல்ல இருந்து வந்தது தான் இந்த பவளமல்லி விருட்சம் அப்படின்னு வாயு புராணம் அப்படின்றதுல சொல்லப்பட்டிருக்கான். அதனால் சூரியன் தன்னை ஏற்றுக்கல அப்படின்றதுனால இந்த விருட்சம் சூரியனை பார்த்து பூக்கிறத தவிர்த்துட்டு ராத்திரியில் மட்டும் பூத்து குலுங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரம் முன்னெல்லாம் ஒவ்வொரு வீட்டினுடைய வாசல்லையும் இருக்கும். அதாவது தெற்கு பக்கம் இல்லாட்டினா மேற்கு பக்கம் இதை வளர்த்துருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதன் மீது பட்டு அந்த வரும் காற்றானது ரொம்ப ஆரோக்கியமானது, நம்மளுடைய உடல் நலத்தை பாதுகாக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் காலையில் நீங்கள் எழுந்திரிச்ச உடனே வந்து பார்க்கும் பொழுது இந்த பூக்கள் எல்லாம் தலைகீழே விழுந்திருக்கும். அதாவது காம்பு மேல் பக்கம் தான் அதிகமாக இருக்கும். அந்த பூவானது பூமியை தொட்டு இருக்கும். அப்போது அதை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு பவழ கார்பட்டை விரிச்ச மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அது கண்ணுக்கு இதமாக இருக்கும், அதே சமயத்தில் மனதுக்கும் இதம் தரக்கூடியது. ஆகையினால இந்த வீட்டில் எப்பொழுதுமே இந்த மரமானது ஒவ்வொரு வீட்லேயுமே வளர்க்கப்பட்டிருந்தது. வீட்டுக்கு முன்னாடி வளர்ந்துட்டு இருந்ததுங்க. நம்ம இந்த டசர் சில்க்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பட்டுப்புடவைக்கு அந்த பட்டு துணிகளுக்கு நிறத்தை ஏற்றுறதுக்கு பயன்படுற சாயத்தை இந்த பூவுடைய காம்பிலிருந்து தான் பெற்று செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் பவளமல்லி மரத்தை வளர்க்குறது ரொம்ப நல்லது. அது முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுடைய படிப்பு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரிகளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படும், வியாபாரம் மென்மேலும் பெருகும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த செடியானது நல்ல மரமாக வளர்ந்து பூ பூக்கும்போது வீட்டில் எந்தவித தீய சக்திகளும் அண்டாது அப்படின்னு நம்பப்படுது. பவளமல்லினுடைய நறுமணம், அதனுடைய அழகு மட்டுமல்லாமல் இதனால் நமக்கு ஏற்படுற நன்மைகளும் அதிகமாக இருக்குங்க. ஆகையினால வீட்டுக்கு ஒரு பவளமல்லி மரம் வளர்த்து நாமளும் பயன்பெறுவோங்க. நன்றி, வணக்கம்.